Good evening student. Tenth மேக்ஸ்ல lesson one relations and functions, உறவுகளும் சார்புகளும். அதுல last exercise one point five எக்ஸசைஸ்ல இருக்கும். ஸோ பாடத்துக்கு போறதுக்கு முன்னாடி இன்றைய தகவல், இன்னைக்கான ஜென்ரல் இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது ஒரு அறிவியல் சம்பந்தப்பட்டது. இப்ப சமீபத்திய அறிவியல் கண்டு அப்படின்னு சொல்லிட்டு அறிவியல் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். சமீபத்தில் மனித மூளையிலிருந்து புதிய நியூரான்கள் உருவாக்கப்படுகின்றன அப்படிங்கிற வந்து கண்டறிஞ்சு கண்டறிஞ்சிருக்காங்க, கண்டுபிடிச்சிருக்காங்க. அதே மாதிரி மனித சிறுநீரை வேதியியல் முறையில் மாற்றி மருத்துவ உள்வைப்புகள் மற்றும் கட்டுமான பொருட்களை உற்பத்தி செய்யும் புதிய முறை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. மூணாவது வந்து ஒரு புதிய ஆய்வு, விண்வெளி புயலின் போது ஜிபிஎஸ் நிலைகள் முடுக்க முடக்கப்படுகின்றன. ஜிபிஎஸ் வந்து ஸ்டாப் ஆகுது. ஸோ இது மூணும் இப்போ பிடிச்சிருக்கிற ஒரு சயின்ஸ் இன்ஃபர்மேஷன். சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம பாடத்துக்கு போலாமா? ஸோ டெய்லி ஏதாவது ஒரு தகவல் இந்த மாதிரி நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? ஓகே, உறவுகளும் சார்புகளும் ரிலேஷன் ஃபங்க்ஷன்ல லாஸ்டா வந்து நம்ம பார்த்தது composite of function, composition of function, சார்புகளின் சேர்ப்பு அப்படிங்கிறது தான். ஸோ ஃபர்ஸ்ட் இந்த பாடத்துல என்ன பார்த்தோம், பார்த்ததை இது வரைக்கும் பார்த்ததை ஒரு குட்டி ரீகேப் பண்றோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து செட்டு லாஸ்ட் இயருடைய இன்ட்ரொடக்ஷன் பார்ட், லாஸ்ட் இயருடைய continuity plus introduction part of this year. அதுல இருந்து வந்து வரிசை ஜோடிகள், ஆர்டர் பேர்ஸ் எவ்வாறு உருவாகிறது, கார்டீசியன் ப்ராடக்ட், கார்டீசியன் பெருக்கல், அதிலிருந்து உறவுகள் வந்து எப்படி நம்ம போடுறோம், உறவுகளிலிருந்து ஃபங்க்ஷன் சார்புகள் எவ்வாறு உருவாகிறது, சார்புகளின் வகைகள் என்னென்ன சார்புகள் இருக்கு, உள்நோக்கிய சார்பு, மேல் நோக்கிய சார்பு, உட்புற சார்பு, வெளிப்புற சார்பு, into function, onto function, ஒன்றுக்கொன்றான சார்பு, பலவற்றிற்கொன்றான சார்பு, அதெல்லாம் பார்த்தோம். அதுல சம் ஸ்பெஷல் கேசஸ், மாறிலி சார்பு, இருபுற சார்பு, பைஜெக்ஷன், இதெல்லாமே வந்து பார்த்தோம். ஸோ இதுல இருந்து இப்போ இது வரைக்கும் வந்து டூ ரெண்டு ரெண்டு வேரியபிள்ஸ் தான் வச்சு பார்த்துட்டு இருந்தோம். காம்போசிஷன் ஆஃப் the ஃபங்க்ஷன்னா ஃபங்க்ஷனுக்குள்ள ஒரு ஃபங்க்ஷன், மூணு வேரியபிள்ஸ் இங்க வர ஆரம்பிக்குது. ஸோ சார்புகளினுடைய சேர்ப்பு, உறவுகளிலிருந்து சார்புகளானது உருவாகிறது. அந்த சார்புகளினுடைய சார்புகளுக்குள் சார்பு, சார்புகளின் சேர்ப்பு, காம்போசிஷன் ஆஃப் ஃபங்க்ஷன். இதுதான் இந்த பாடத்தினுடைய கடைசி topic composition of the function, சார்புகளின் சேர்ப்பு அப்படிங்கிறது தான். ஓகேவா? இதனுடைய இன்ட்ரோடக்ஷன் நம்ம லாஸ்ட் கிளாஸ்லயே பார்த்தோம். பார்த்துட்டு தான் நம்ம எக்ஸசைஸ் ப்ராப்ளமும் ஒரு சம் பார்த்துட்டோம் ஆல்ரெடி. ஒன் பாயிண்ட் ஃபைவ் எக்ஸசைஸ்ல ஃபர்ஸ்ட் கொஸ்டின் நம்ம ஆல்ரெடி டன். ஓகேவா? ஸோ இந்த ஃபங்க்ஷனுக்குள்ள ஃபங்க்ஷன் அப்படிங்கிறதுக்கான மீனிங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, f of x g of x அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு டாபிக் கொடுத்துருப்பாங்க. அந்த f of what is mean by f of x, function of x. அதே மாதிரி தான் ஜி ஆஃப் எக்ஸுங்கிறது இன்னொரு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் வந்து நம்மளுடைய வீடுகள்ல சமைக்கிறோம். இந்த குக்கிங்க்கு வந்து வெசல்ஸ் இருக்கு, பொருட்கள் தேவையான பொருட்கள் இருக்கு. ஆனா கேஸ் ஆர் இண்டக்ஷன் இல்ல அப்படின்னா நம்மளால சமைக்க முடியுமா? பொருட்கள் பாத்திரங்கள் இருக்கு, ஆனா வந்து கேஸ் இல்ல, சமைக்க முடியுமா? இல்ல இண்டக்ஷன் இல்ல, சமைக்க முடியுமா? அதாவது சமைப்பதற்கு தேவையான எரிவாயு பொருளானது இல்லை. இப்ப இங்க பாத்தீங்கன்னா ஒரு ஃபங்க்ஷனுக்குள்ள இன்னொரு ஃபங்க்ஷனை கொண்டு வந்து உள்ள போடுறாங்க. அதாவது f of x f of எக்ஸ்ல X இருக்கக்கூடிய இடத்துல ஜி ஆஃப் எக்ஸை ரீப்ளேஸ் பண்ணும்போது என்ன ஆன்சர் கிடைக்குது? So composition of the function அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னாவே இங்க முக்கியமான ஒரு செயல் இரண்டு செயல் சார்ந்திருக்கிறது. சோ இங்க சமைப்பது என்பது நமக்கு தே முக்கியமான ஒரு வேலை. அந்த வேலையானது அந்த சமைக்க வேண்டும் அப்படிங்கிறத செய்யறதுக்கு நமக்கு சமைக்க தெரிஞ்சா மட்டும் பொருட்கள், அதற்கு தேவையான பொருட்கள் வேண்டும், அதற்கு தேவையான பாத்திரம் வேணும், அதற்கு தேவையான எரிவாயு வேணும், எல்லாமே இருக்கணும். இதுல வந்து எனக்கு வந்து பொருள் இருக்கு, பாத்திரம் இருக்கு, இன்கிரீடியன்ஸ் எல்லாமே இருக்கு, எனக்கு சமைக்க தெரியும். ஆனா என்கிட்ட எரிவாயு இல்லைன்னா பண்ண முடியாது. அப்ப இந்த சமையல் என்ற செயலானது இந்த இரண்டையும் சார்ந்து இருக்கிறது, இதையும் இதையும் சார்ந்து இருக்கிறது. அப்ப சார்ந்து இருக்கும் போது ஒரு ஃபங்க்ஷன் மத்த ரெண்டு ஃபங்க்ஷனை சார்ந்து இருக்கிறது தான் சார்புகளின் சேர்ப்பு, காம்போசிஷன் ஆஃப் the functions அப்படின்னு சொல்றோம். ஸோ இப்போ நம்ம எக்ஸசைஸ் ப்ராப்ளம்ல லாஸ்ட் கிளாஸ்ல, இது லாஸ்ட் கிளாஸோட ரீகேப் தான் பார்த்துருக்கோம். ஸோ லாஸ்ட் கிளாஸ்ல நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ் எக்ஸசைஸ்ல கொஸ்டின் நம்பர் ஒன்ல இருக்கிற சப்டிவிஷன்ஸ் எல்லாமே பார்த்துட்டோம். இப்போ கொஸ்டின் நம்பர் டூல இருந்து பார்க்க போறோம். ஸோ ஒவ்வொன்றா ஒர்க் அவுட் பண்ணலாம். ஸோ டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா கேளுங்க. ஓகேவா? So f dot g is equal to g dot f எனில் K இன் மதிப்பை காண்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செகண்ட் கொஸ்டின், சரியா? இப்போ இது f dot g, f of x என்பது ஒரு ஃபங்க்ஷன், ஜி ஆஃப் எக்ஸ் என்பது ஒரு ஃபங்க்ஷன். ரெண்டு ஃபங்க்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. கொடுத்துட்டு அதுல வந்து what is the value of k அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ இப்போ அதை தான் நம்ம இப்போ ஒர்க் அவுட் பண்ண போறோம். இந்த கொஸ்டின் வந்து உங்களுக்கு பப்ளிக் எக்ஸாம்ல கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. ஸோ இன்னும் ஒரு ரெண்டு கிளாஸ்ல நமக்கு ஃபர்ஸ்ட் சாப்டர் ஓவர். ஓகேவா? Question number two, subdivision one. F of x is equal to three x plus two. G of x is equal to six x minus k. Then find the value for k அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து இதுல இன்னொரு கண்டிஷன் என்ன சொல்லிட்டாங்கன்னா f dot g is equal to g dot f ன்னு சொல்லிட்டாங்க. கண்டிஷன் என்ன சொல்லிட்டாங்கன்னா f dot g is equal to g dot f. So f of f dot g of x is equal to f of g of x. Function f இருக்கக்கூடிய இடத்துல g of x அப்படியே கொண்டு வந்து ரீப்ளேஸ் பண்ண போறோம். ஸோ அப்போ த்ரீ இன்டூ எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல six x minus k plus two replace பண்ணியாச்சு. ஸோ இப்போ இதை வந்து சிம்பிளிஃபை எக்ஸ்பேண்ட் பண்றேன். பதினெட்டு ஆறு மூணு பதினெட்டு மூணு கே பிளஸ் ரெண்டு. ஸோ இது வந்து ஈக்குவேஷன் ஒன்னு நேம் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்தது ஜி டாட் எஃப் கண்டுபிடிக்கிறீங்க. G dot f of x is equal to g of f of x. Function ஜில X இருக்கிற பிளேஸ்ல எஃப் ஆஃப் எக்ஸை கொண்டு வந்து ரீப்ளேஸ் பண்ண போறோம். ஸோ இங்க என்ன வரும் ரீப்ளேஸ் பண்ணும்போது six into three x plus two minus k வரும் இல்லையா? ஸோ அப்போ ஆறு மூணு பதினெட்டு எக்ஸ் பிளஸ் ஆறு ரெண்டு பன்னெண்டு மைனஸ் கே. இதை ஈக்குவேஷன் டூன்னு நேம் பண்ணிக்கோங்க. So from given, okay, given என்ன கொடுத்துருக்காங்க? F dot g is is equal to g dot f அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அது இங்க போடுறேன். Also it is given f dot g is equal to g dot f. இதோட இது ஒரு ஏரியா, ஓகேவா? ஜி டாட் எஃப் கொடுத்துட்டாங்க. அப்போ ஒன்னையும் ரெண்டையும் ஈக்குவேட் பண்றேன். Eighteen x minus Three k plus two equal to eighteen x plus twelve minus k. So இந்த எயிட்டீன் எக்ஸும் இந்த எயிட்டீன் எக்ஸும் கேன்சல் ஆயிடும். ஸோ இதனுடைய கண்டினியூட்டி இங்கே வரேன். கேவெல்லாம் ஒரு சைடு எடுத்துட்டு வந்துடலாம். Minus three k plus k is equal to twelve minus two, minus two k is equal to ten, minus k is equal to ten divided by two. So k is equal to minus five. ரெண்டோன் ரெண்டு, ரெண்டு அஞ்சு பத்து. கேவினுடைய மதிப்பு மைனஸ் அஞ்சு. Therefore k is equal to minus five அப்படிங்கிற விடை கிடைச்சுதா? ஸோ இப்படிதான் வந்து ஃபங்க்ஷன் கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி எஃப் ஆஃப் எக்ஸ் கொடுத்துருக்காங்க, ஜி ஆஃப் எக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு டேர்ம் மிஸ் ஆயிருக்கு அப்படின்னா first f dot g of x கண்டுபிடிக்கணும், g dot f of x கண்டுபிடிக்கணும். ஆல்சோ அவங்க கொஷின்ல ஆல்ரெடி ஈக்குவல்னு கொடுத்ததுனால நம்ம ரெண்டையும் ஈக்குவேட் பண்ணி கேவோட மதிப்பு ஈஸியா எடுத்துட்டு வந்துட்டோம். ஓகேவா? ஓகே, இதுல இப்போ செகண்ட் சப்டிவிஷன் பாக்குறோம். ஸோ சம்ஸ் ஒர்க் அவுட் பண்ண பண்ணவே காப்பி பண்ணிடுவீங்கன்னு நினைக்கிறேன். செகண்ட் கொஸ்டின்ல சப்டிவிஷன் டூ கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்கன்னா f of x is equal to two x minus k, g of x is equal to four x plus five. Um, கேவினுடைய மதிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. F dot g is equal to g dot f is given. எப்பவுமே கொஷின் எடுத்து எழுதிட்டு சொல்யூஷன் போட்டு என்னென்ன கொடுத்துருக்காங்களோ அதெல்லாம் கிவன்ல எழுதிக்கணும். இப்போ நம்ம என்ன பண்ண போறோம், சேம் ஃபர்ஸ்ட் கொஷினுக்கு பண்ண மாதிரியே தான் f dot g of x, that is function எஃப்க்குள்ள ஜியை கொண்டு வந்து ரீப்ளேஸ் பண்றோம். டூல எக்ஸ் இருக்கிற பிளேஸ்ல four x plus five minus k போடுறோம். ஸோ இதை வந்து உள்ள மல்டிப்ளை பண்றோம். நாலு ரெண்டு எட்டு எக்ஸ், ஐ ரெண்டு பத்து மைனஸ் கே. இதை ஒன்னுன்னு நேம் பண்ணிக்கிறோம். ஸோ அடுத்தது வந்து g dot f of x உள்ள கொண்டு வரோம். ஃபங்க்ஷன் ஜிக்குள்ள எஃப் ஆஃப் எக்ஸ்ல எஃப் ஆஃப் எக்ஸ் எக்ஸ் இருக்கிற பிளேஸ்ல ரீப்ளேஸ் பண்றோம். Four into two x minus k plus five இருக்கு. ஸோ நாலு ரெண்டு எட்டு எக்ஸ் மைனஸ் நாலு கே பிளஸ் அஞ்சு, இதை ரெண்டுன்னு நேம் பண்ணிக்கோங்க. ஸோ இங்க வந்து இதோட இந்த f dot g g dot எஃப்னுடைய கதை over. So also given that also given that f dot g is equal to g dot f. So hmm, Eight x plus ten minus k is equal to eight x minus four k plus five. Eight x eight x cancel ஆயிடும், because X இந்த பக்கம் வந்தாலும் சேம் தான். So ten minus k is equal to minus four k plus ஃபைவ்னு பேலன்ஸ் இருக்கும். இப்போ வந்து கேலாம் ஒரு சைடும் நம்பர் ஒரு சைடும் எடுத்துட்டு வரோம். Minus k plus four k is equal to five minus ten. So three k is equal to பத்துல அஞ்சு போனா மைனஸ் அஞ்சு, k is equal to minus அஞ்சு டிவைடட் பை மூணு. ஓகேவா? ஸோ ஒன் பாயிண்ட் ஃபைவ்ல சப்டிவிஷன், கொஸ்டின் நம்பர் டூல டூ சப்டிவிஷன்ஸ் ஓவர். அடுத்தது கொஸ்டின் நம்பர் த்ரீ. த்ரீ என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். எக்ஸசைஸ் ப்ராப்ளம் இது வந்து ஃபைவ் மார்க் கொஸ்டின்ல வரும் உங்களுக்கு. F of x is equal to two x minus one, g of x is equal to x plus one divided by two எனில் f dot g is equal to g dot f is equal to x என காட்டுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இந்த எக்ஸசைஸ் பொறுத்த வரைக்கும் நிறைய ஃபைவ் மார்க் கொஸ்டினும் இருக்கு, டூ மார்க் கொஸ்டினும் இருக்கு இந்த ஒன் பாயிண்ட் ஃபைவ் எக்ஸசைஸ் பொறுத்த வரைக்கும். சரிங்களா? Question number three. F of x is equal to என்ன கொடுத்திருக்காங்க? two x minus one, g of x is equal to x plus one divided by two. Show that f dot g is equal to g dot f is equal to x. Okay. So, இப்போ first same f dot g of x. two into x இருக்கக்கூடிய பிளேஸ்ல x plus one divided by two minus one, two two cancel ஆயிடும். X plus one minus one, so which is வெறும் x மட்டும்தான் இருக்கும். அடுத்தது g dot f of x is equal to g of f of x. So function g என்னது? X plus one divided by two. இடத்துல x க்கு பதிலா x இருக்கிற இடத்துல two x minus one substitute பண்றோம். two x minus one plus one divided by two. இங்க two two cancel, minus one plus one cancel, which is equal to x. So g of x உடைய மதிப்பும் x தான், g dot f of x உடைய மதிப்பும் x தான். So அப்போ f dot g of x is equal to g dot f of x is equal to x. Hence it is proved.
Okay, question number four. இதெல்லாம் ரொம்ப simple question, easy question, two மார்க்ல கேட்பாங்க. நாலாவது கொஸ்டினும் பப்ளிக் எக்ஸாம்ல கேட்ட கொஸ்டின் தான். F of x is equal to x squared minus one, g of x is equal to x minus two மற்றும் g dot f of a win மதிப்பை a is equal to ஒன்று எனில் a win மதிப்பை காண்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பா. இங்க f of x கொடுத்திருக்காங்க, g of x கொடுத்திருக்காங்க. எக்ஸுக்கு பதிலா அந்த இடத்துல ஏன்னு ரீப்ளேஸ் பண்ணிட்டு நம்ம ஆன்சர் a உடைய ஆன்சரை கண்டுபிடிக்க போறோம். இங்க நம்ம எக்ஸ் எக்ஸ்ன்னு போட்டுட்டு இருக்கோம், எக்ஸுக்கு பதிலா ஏன்னு சொல்லிட்டு அதை ரீப்ளேஸ் பண்ண போறோம், அவ்வளவுதான். பண்ணிட்டு ஏவோட மதிப்பை கண்டுபிடிக்கணும். F of x is equal to x squared minus one, g of x is equal to x minus two கொடுத்துட்டாங்க இல்லையா? சோ இப்போ இங்க என்ன பண்ண போறோம்னா, என்ன கேட்டிருக்காங்க? G dot f of a தானே கேட்டிருக்காங்க. சோ அப்ப நம்ம டைரக்டாவே g dot f of a is equal to g of f of எக்ஸுக்கு பதிலா a அப்படின்னு வச்சுக்கிறேன், சரியா? ஸோ ஃபங்க்ஷன் g என்னது? X minus two. அங்க கொண்டு வந்து எக்ஸ் ஸ்கொயர்ட் மைனஸ் ஒன்னை ரீப்ளேஸ் பண்ணணும் நான். X squared minus one minus two, that is minus three, சரிங்களா? So therefore f of a is equal to a square a squared minus த்ரீன்னு சொல்லிட்டு இதை மாத்திக்கோங்க. ஏ எக்ஸை வந்து ஏவா ரீப்ளேஸ் பண்றோம், அவ்வளவுதான். ஸோ கிவ் கொடுத்துரு பாத்தீங்கன்னா g dot f of a is equal to ஒன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த a squared minus three is equal to one அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரம் கிவன்ல இருந்து எடுத்துக்கலாம். A squared minus three is equal to one. So a squared is equal to minus three அந்த சைடு போகும்போது பிளஸ் த்ரீ ஆயிடும், ஃபோர் ஆயிடும். அப்போ a is equal to plus or minus root four, that is a is equal to plus or minus two. ஏவினுடைய மதிப்பு என்னவாகிறது? பிளஸ் ஆர் மைனஸ் டூ ஆக மாறுகிறது. நாலாவது கொஸ்டின், இதுவும் ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தான். அடுத்தது அஞ்சாவது கொஸ்டின் பார்க்க போறோம். ஸோ டவுட்ஸ் இருந்ததுன்னா பார்க்க பார்க்கவே கேளுங்க. A comma B comma C தகு உட்கணம் என் மற்றும் f A tends to B என்ற சார்பு f of x is equal to two x plus ஒன்று மற்றும் g B tends to C ஆனது g of x is equal to x squared எனவும் வரையறுக்கப்பட்டால் எஃப் டாட் ஜி மற்றும் ஜி டாட் எஃப் இன் வீச்சகத்தை காண்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரேஞ்ச், வீச்சகம்னா ரேஞ்ச், ஓகேவா?
இது இது வரைக்கும் பப்ளிக் எக்ஸாம்ல கேட்கல. ஓகே, அஞ்சாவது கேள்வி. F of x is equal to two x plus one and g of x is equal to x squared. So first என்ன பண்றோம்? F dot g of x is equal to f of g of x. So two into x squared plus one. ஓகேவா? So அப்போ f dot g of x என்னாச்சு? two x squared plus one அப்படின்னு கிடைச்சிருச்சு. ஸோ அடுத்தது வந்து g dot f of x இல்லையா? G dot f of x is equal to Gல f x இருக்கிற பிளேஸ்ல ரீப்ளேஸ் பண்ணணும். அப்போ two x plus one the whole squared plus, sorry, two x plus one the whole square மட்டும் தானே, இங்க எக்ஸ் ஸ்கொயர் மட்டும் தானே. இது a plus b the whole square ஃபார்முலால இருக்கு. அப்ப இதை வந்து a square plus two ab plus b ஸ்கொயர்ல நம்ம எக்ஸ்பேண்ட் பண்ணணும். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம எக்ஸ்பேண்ட் பண்றதுக்கு முன்னாடி இங்க வந்து two x plus one the whole square இருக்கு, இதை வந்து ரீப்ளேஸ் பண்றோம். அதுக்கு முன்னாடி என்ன கிவன் கொடுத்துருக்காங்க? Function a tends to b and g ஆனது b tends to சின்னு கொடுத்துருக்காங்க, b and c. Therefore f dot g ஆனது, அப்போ இது a to b, b to சினா அப்ப f dot g என்ன ஆகும்? சி டு ஏ தானே வரும் ஆப்வியஸா. சோ அப்போ இது கிவன்ல இருந்து தான் நம்ம எழுதியிருக்கோம். இது எல்லாமே given. A comma B comma C வந்து உட்கணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ அப்ப range of f dot g என்ன வரும்? Range of f dot g is, இது எல்லாமே ஃப்ரம் கிவன்ல இருந்து தான் எழுதுறோம். Two x squared plus one is belongs to C. இதுல இருக்கக்கூடிய x ஆனது belongs to C ஆக இருக்கும். And range of g dot f, range of d g dot is இதுவும் சேம் டூ எக்ஸ் பிளஸ், இங்க எங்கேயுமே நம்ம வந்து எதையுமே வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணல. Two x plus one the whole square also belongs to N.
ஸோ அதாவது ஜி டாட் எஃப் ஆனது நமக்கு என்ன கிவன் கொடுத்துருக்காங்க? A tends to C. So இதுல சப்ஸ்டியூ எக்ஸ்ல சப்ஸ்டியூட் பண்ணக்கூடிய எல்லா மதிப்புகளுக்குமே இது வந்து ரேஞ்ச் அப்படிங்கிறது தான் சொல்லியிருக்காங்க. எஃப் டாட் ஜியும் ஜி டாட் எஃப்பும். ஏன்னா நமக்கு கிவன்லயே இந்த கண்டிஷன்ஸ் கொடுத்துட்டாங்க. இந்த first two conditions are given already in our question. So அப்ப அதுல இருந்து நம்ம வந்து இந்த எஃப் டாட் ஜியையும் ஜி டாட் எஃப்ஐயும் கண்டுபிடிச்சு அதுல எக்ஸுக்கு சப்ஸ்டியூட் பண்ணக்கூடிய மதிப்புகள் எல்லாமே இந்த செட்டுக்குள்ள வரதுனால அதுதான் அதனுடைய ரேஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கோம். ஓகேவா? So question number six. F of x is equal to x squared minus ஒன்று எனில் எஃப் டாட் எஃப் மற்றும் F dot F dot F ஐ காண்க. அதாவது ஃபங்க்ஷனுக்குள்ள ஃபங்க்ஷன் ஒரு முறை போடுவதற்கும் இரண்டு மூன்று முறை போடுவதற்கும் என்ன அப்படிங்கிறதான் கேட்டிருக்காங்க. சோ என்ன மதிப்பு? இது வந்து ஒரு முறை, இது வந்து இரண்டு முறை. ஓகேவா? சோ அந்த டிஃபரன்ஸ் தான் என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்ப பார்க்கலாம். கொஸ்டின் நம்பர் சிக்ஸ் இல்லையா? F of x is equal to x squared minus one. F dot F F dot F dot F கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. சரியா? So f dot f of x first. So function எஃப்க்குள்ள X இருக்கக்கூடிய இடத்துல அதே எஃப் ஏ தான் ரீப்ளேஸ் பண்ண போறோம். சரியா? அப்போ எஃப் இத ஒரு தடவை இப்படி இந்த ஒரு ஸ்டெப் எக்ஸ்ட்ரா போட்டுக்கிறேன். எக்ஸ் ஸ்கொயர்டு மைனஸ் ஒன்ன இந்த எக்ஸ்குள்ள ரீப்ளேஸ் பண்றேன். சரிங்களா? அப்போ x squared minus one the whole squared minus one. ஓகேவா? பண்ணிடுறேன். X to the power four minus two x squared plus one minus one. So plus one, இந்த மைனஸ் ஒன் இங்க வெளியில இருக்கிறது. A minus b the whole ஸ்கொயர்ட்ல a squared minus two ab plus b squared. இங்க a a minus b the whole ஸ்கொயர்ட்ல a squared minus two ab plus b squared. இங்க ஏ இருக்கக்கூடிய இடத்துல எக்ஸ் ஸ்கொயர்டுனும் பி இருக்கக்கூடிய இடத்துல ஒன்னும்னு எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இது என்னாச்சு answer? F dot f of x is equal to x to the power four minus two x squared அப்படிங்கிறது கிடைச்சது.
ஓகேவா? F dot f of x square. இப்போ எஃப் டாட் எஃப் ஆஃப் எஃப்க்குள்ள கொண்டு போய் திருப்பியும் போடுறோம். ரெண்டாவது subdivision f dot f dot f is equal to f dot f dot f of x. So எஃப்க்குள்ள இந்த answer x to the power four minus two x squared, because f dot f of x வந்து இங்க கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம். ஸோ இத இந்த எக்ஸ்ல இந்த ஃபங்க்ஷன் எஃப் ஆஃப் எக்ஸ்ல எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல இதை ரீப்ளேஸ் பண்ண போறோம். X to the power four minus two x squared the whole squared minus one. ஓகேவா? ஸோ இப்போ இங்க அகைன் என்னாச்சு? A minus b the whole squared. A இருக்கக்கூடிய இடத்துல எக்ஸ் பவர் ஃபோர், பி இருக்கக்கூடிய இடத்துல எக்ஸ் ஸ்கொயர்டு இருக்கு. ஸோ அதுல எக்ஸ்பேண்ட் பண்ணும்போது எனக்கு என்ன வரும்? X to the power eight minus four x to the power plus four x to the power four minus one. So therefore f dot f dot f of x is equal to x to the power eight minus four x to the power six plus four x to the minus one அப்படிங்கிற ஆன்சர் கிடைக்கும். ஸோ இங்கேயும் நான் என்ன யூஸ் பண்ணியிருக்கேன்? Formula a minus b the whole squared அப்படிங்கிற ஃபார்முலாவை யூஸ் பண்ணியிருக்கேன். ஏ இருக்கக்கூடிய இடத்துல எக்ஸ் பவர் ஃபோரும் பி இருக்கக்கூடிய இடத்துல ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர்டும் இருக்கிறது. ஓகேவா? ஸோ இப்போ கொஸ்டின் நம்பர் சிக்ஸ் வரைக்கும் பார்த்துருக்கோம். செவன் எயிட் எயிட்ல மூணு சப்டிவிஷன் இருக்கு. செவன் எயிட் நைன் நாலு கொஸ்டின் நாளைக்கு கிளாஸ்ல பார்த்துடலாம். சரிங்களா? ஸோ இன்னைக்கு பார்த்ததுல ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கேளுங்க. இந்த எக்ஸசைஸ்ல கொஸ்டின் நாளைக்கு கிளாஸ்ல நம்ம பார்க்கலாம். ஸோ நாளைக்கு கிளாஸோட இந்த எக்ஸசைஸ் நமக்கு முடிஞ்சிடும். டவுட் எதுவும் இல்லை அப்படின்னா இதோட இன்னைக்கு கிளாஸ் முடிஞ்சுது. Thank you students. வாழ்க பாரதம், வெல்க தமிழகம்.